கௌதமர் போற்றும் கருணைமாமலையை கடைக்கணை தாழ்வாய் அருணாச்சலா, நேசமில் எனக்குன் ஆசையை காட்டி நீ மோசம் செய்யாதல் அருணாச்சலா, நைந்தழி கணையா நல்லநிலை பதத்தில் நாடியிற் கொள்ளலும் அருணாச்சலா, என்போடும் தீனரை இன்புற காத்தினி என்னாலும் வாழ்ந்தல் அருணாச்சலா, லட்சியம் வைத்துள்ள அஸ்திரம் விட்டனை பக்ஷித்தாய் பிரானோடு அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. இந்த மழை வெள்ளம் பற்றி நேற்றுக்கு ஒரு வீடியோ போட்டதுக்கப்புறம் சில ஆன்மீக சிந்தனைகள் மனசில் ஓடிண்டே இருந்தது. சரி, அதெல்லாமும் வந்து தொகுத்து இந்த வீடியோவாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இந்த பிரளயம் பற்றி. இப்போது நிறையா பேர் என்ன சொல்கிறா அப்படின்னாக்க, இந்த மாதிரி வந்துடுறது, மெட்ராஸே முழுகிடும், தமிழகமே முழுகிடும் அப்படிலாம் சொல்கிறா. சயின்டிஃபிக்காக சில ரீசன்ஸ் எல்லாமும் சொல்கிறா. குளோபல் வார்மிங் எஃபெக்ட் இருக்குது, ஓசோன் லேயர் அந்த எஃபெக்ட் இருக்குது, கிளைமேட் சேஞ்சினால இந்த மாதிரிலாம் ஏற்படுறது அப்படின்லாம் நிறையா சொல்கிறா. ஸோ அது ஒரு பக்கம் வந்து போயின்னு இருக்கு. அதே மாதிரியே பஞ்சாங்க கணிப்புகள்லேயும் வந்து இந்த மாதிரிலாம் இருக்குது, இரநூறு சென்டிமீட்டர் மழை பெய்யும், இரநூத்தி ஐம்பது சென்டிமீட்டர் மழை பெய்யும்லாம் சொன்னால் இப்போ நைன்டி டூ சென்டிமீட்டருக்கும் வந்துருது. இப்போது இதில் வந்து எனக்கு என்ன படுறது அப்படின்னாக்க, ஃபஸ்ட்டு நம்ம இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷனில் இருந்தது. இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷனுக்கு அப்புறம் வந்து நெக்ஸ்ட் இப்போ என்ன போகிறது அப்படின்னா அக்ரிகல்ச்சரல் ரெவல்யூஷன் வரும். அதாவது என்ன அப்படின்னாக்க, இனிமேல் வந்து ஃபுட்டோட மதிப்பு வந்து டூ தௌசண்ட் ஹண்ட்ரடுக்கு அப்புறம் வந்து ஜாஸ்தியாக போகும். ஆனால் வந்து இது ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனாக தான் பிரகிருதி பண்ணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு இது. ஏன்னா நம்மளுடைய பாகவத புராணத்துல நான் நேத்திக்கு வீடியோவில் சொன்ன மாதிரியே ஃபைவ் தௌசண்ட் இயர்ஸ் தான் முடிஞ்சிருக்கு கலியுகத்தில். இன்னும் four lakh twenty eight thousand years வரையும் கலியுகம் இருக்கணும். அப்புறம் four lakh thirty two thousand இயர்ஸ்க்கு அப்புறம் தான் வந்து கிருதயுகமே வரும். ஸோ வந்து அதனால வந்து மகா பிரளயம் அப்படிங்கிறதுலாம் இப்போ ஏற்படாது. டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆனால் ஏற்படும். இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா இந்த சொல்கிறா இல்லையா, முப்பது வருஷத்துக்கு வாழ்ந்தவனும் இல்லை கெட்டவனும் இல்லை, அந்த மாதிரி இருக்குமா அப்படிங்கிறதும் தெரியல. ஏன்னா நைன்டீன் நைன்டிஸ் பீரியட்ல வந்து அண்ட்ரஸ்ட் நிறையா இருந்தது. ஸோ அது அது இன்னொன்று என்னென்னா, அந்த பிரகிருதி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லொக்கேஷனையும் டார்கெட் பண்ணி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் அந்த இடத்துல கொண்டு வருது. அதுக்கப்புறம் வேற ஒரு லொக்கேஷனுக்கு போகிறதா அப்படிங்கிறதும் எனக்கு தெரியல. ஸோ வந்து இதெல்லாம் நம்மளுடைய ஈஸ்வரன் வந்து எப்படி வச்சிருக்காரு அப்படின்னாக்கா, நம்மளுடைய அறிவுக்கு எட்டாததை வச்சிருக்காரு. ஆனால் நான் நேத்திக்கே சொன்ன மாதிரி நம்ம என்ன பண்ணோம்னா, we should hope for the best. நம்மள்கிட்ட இருக்கிற தர்ம சிந்தனைகளை வளர்த்துக்கிறது தான் இருக்கணுமே தவிர நான் பேனிக் ஆகக்கூடாது. பேனிக்காக ஆகிற மாதிரியான வீடியோஸை தேடி தேடி போய் ஆசைப்பட்டு பார்க்கக்கூடாது. ஏன்னா நம்மளால தாங்க முடியாது. அதை வந்து அந்த ருத்ர தாண்டவத்தை வந்து நம்மளால தாங்க முடியாது. அதனால வந்து அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இன்னொரு சிந்தனை, இப்போ சொன்னது வந்து கிட்டத்தட்ட எல்லாத்தையும் ஒரு ஒரு விவகாரமாக சொன்னது இது. இப்போ செகண்ட் லெவலில் நான் சிந்தனை பண்ணுறது என்னன்னா, நான் திருப்பி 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 பல தடவை ஹிரண்ய கர்ப்பம் ஹிரண்ய கர்ப்பம்னு ஒரு வேர்டு யூஸ் பண்ணி சொல்லிகிட்டே இருப்பேன். அதை இப்போவாவது புரிஞ்சுக்க முடியுமான்னு ட்ரை பண்ணுவோம். ஹிரண்ய கர்ப்பா பிரின்சிபல்னா சமஷ்டி. சமஷ்டினா என்ன அர்த்தம் தெரியுமா? ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா கலெக்டிவ் கான்சியஸ்னஸ். நம்ம கடவுள் அப்படின்னு சொல்றதே வந்து அந்த ஹிரண்ய கர்ப்பம், கிட்டத்தட்ட ஹிரண்ய கர்ப்பம் தான் கடவுள். அதாவது என்னன்னா, இப்போ நான் இருக்கேன், இப்போ நீங்க இருக்கேன், இப்போ நம்ம ரெண்டு பேரும் தனித்தனியா இருக்கும்போது வெஷ்டின்னு பேரு, இண்டிவிஜுவல். இந்த வெஷ்டி எல்லாம் கூட்டு கலவையா நம்ம எல்லாரும் சேரும்போது நம்ம எல்லாருக்கும் ஒரு சரீரம் வருது பாருங்க, அதுதான் ஈஸ்வரனோட சரீரம். அதுதான் வந்து ஹிரண்ய கர்ப்பம். அதுலயே என்னன்னாக்க வைஸ்வானரன், அதாவது இந்த ஸ்துலமான இந்த கிள்ளி பார்க்குற சரீரம் வந்து வைஸ்வானரன். அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் அந்த கிள்ளி பார்க்கறதுக்கும் முன்னாடி தன்மாத்திரம், அதாவது இப்படி இந்த பிரகிருதி இந்த பிருத்திவி தத்துவத்துல இப்ப நான் உணர்றேன் பாருங்க, இந்த சரீரம் வந்து ஸ்தூல சரீரம், பஞ்சபூதத்தையும் நான் உணர முடியும். அதாவது ஜலத்தை, அதே மாதிரியே காற்றை, நெருப்பு, அதனால ஆன இந்த பஞ்சபூத சரீரம் ஸ்தூல சரீரம். இதுல ஒரு வியஷ்டி இருக்கு. இதுக்கு கலெக்டிவ் கான்சியஸ்னஸ்க்கு பேர் வைஸ்வானரன்னு பேரு. ஈஸ்வரன் தான் அதுவும் ஸ்தூல சரீரமா ஈஸ்வரன், எல்லாருடைய ஸ்தூல கிராஸ் பாடி. அந்த கிராஸ் பாடிக்கு அடுத்து சட்டில் பாடி. சட்டில் பாடி தான் வந்து தைஜசன். தைஜசன் தான் ஹிரண்யகர்பன். சட்டு சட்டில் பாடியில என்ன ஆகுது அப்படின்னாக்க கிரியேஷனுக்கு கடற்கரை மாதிரி அது அது கிட்டத்தட்ட ஈஸ்வரன் தான் அது. ஸோ அது அதுதான் வந்து கான்செப்ஷன் ஆஃப் கிரியேஷன் வந்து அங்கதான் வந்து சங்கல்பம் உருவாருது. சங்கல்பம் உருவாருதுன்னா உங்களுக்கு எனக்குன்னு தனித்தனியா வில் இருக்க மாதிரி ஈஸ்வரனுக்கு ஒரு will, collective will அது. அதனாலதான் வந்து ஞானிகள்லாம் அந்த பாடியில தான் ஹிரண்ய கர்ப்பத்தோட தன்னை ஐடென்டிஃபை பண்ணிக்கும் பொழுதுதான் உலகத்துல இருக்கிற எல்லாருடைய கஷ்டத்தையும் அவ உணர்றா. இப்ப மதுரையில வந்து பிரம்படி பட்டம் பொழுது ஏன் எல்லா உயிரினங்களுக்கும் அந்த பிரம்படி பட்டுது அப்படின்னாக்க அது ஈஸ்வரனே வாங்கிட்ட பிரம்படி. அதனாலதான் வந்து அமிர்தானந்தமயி, மகாபெரிவா, அதுக்கப்புறம் வந்து லக்ஷ்மண சுவாமி, ரமணர் எல்லாரும் லோகத்துல இருக்கிற எல்லாருடைய அவ ஃபோக்கஸ் பண்ணா அப்படின்னாக்கா அவளோட கஷ்டத்தை இவாளும் உணர்ந்து அவளை மாதிரியே இவாளாலையும் அழ முடியும். ஏன்னா நம்மளோட பாடி எல்லாமே அங்க போய் ஒடுங்கிறது. இப்போ இது ரெண்டு சரீரம் பார்த்தாச்சா நம்ம வைஸ்வானரன், ஹிரண்யகர்பன். சரி சார், அதுக்கும் பிரளயத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்கிறீங்களா? வரேன். பிரளயம், பிரளய ஜலம் அப்படிங்கும் பொழுதே வந்து பிரளய பயோதி ஜலே அப்படின்னு அஷ்டபதியில ஆரம்பிக்கிறா. பிரளய ஜலம், அதுல வந்து க்ஷீராப்திநாதனா பகவான் படுத்துட்டு இருக்காருன்னு சொல்றா இல்லையா? அந்த க்ஷீராப்திநாதனா மகாவிஷ்ணு படுத்துட்டு இருக்கிறது வந்து அதுதான் ஹிரண்ய கர்ப்பம். அது cosmic consciousness, golden egg, golden womb, ஹிரண்ய கர்ப்பம். அப்படின்னா என்னன்னா அப்பதான் அந்த கான்செப்டுவலி பார்த்தீங்கன்னா அதுல நீ நாங்கிற பேதமே இல்லாம அத்தனை பேரும் வந்து இந்த கூட்டு கலவையா அன்மேனிஃபெஸ்டா இருக்குது. இப்போ வந்து அந்த ஹிரண்ய கர்ப்பம் ஒடுங்குற ஒரு இடம் எதுனா மகா காரண சரீரம். அதுதான் வந்து ஈஸ்வரனோட நிஜஸ்வரூபம். மகா காரண சரீரம் தான் ஆத்ம தத்துவம், நிர்குண பிரம்மம். அங்க ஒடுங்கிறதுக்கு முன்னாடி அந்த ஹிரண்ய கர்ப்பத்துல வந்து அது ஒரு டான்ஸ், காஸ்மிக் நடனம் அப்படின்னு சைவத்திலையும் சரி க்ஷீராப்திநாதனா பகவான் படுத்துட்டு இருக்காரு. அது அந்த ஹிரண்ய கர்ப்ப தத்துவம். இது என்னோட இன்டர்பிரிட்டேஷன். இப்போ அந்த ஹிரண்ய கர்ப்ப தத்துவத்தை வந்து இப்போ ஒரு ஒரு இடத்துல அந்த ஹிரண்ய கர்ப்பன் அப்படின்னா என்னன்னா அவன் ட்ரீம் பண்ணிட்டு இருக்கான். ஹிரண்ய கர்ப்பன் அவனோட ட்ரீம்ல நம்ம எல்லாம் ஆப்ஜெக்ட்ஸ். அவனோட ட்ரீம் நைட் மேரா போகும்போது நம்ம அஃபெக்ட் ஆகும். நமக்குன்னு ஃப்ரீ will கிடையாது. உன்னிஷ்டம் என்னிஷ்டம்னு சொல்றது இதுதான். Thy will will be done அப்படின்னு ஏன் சொல்லியிருக்கு பைபிள்லயும்னா இதே தான், thy will will be done. ஏன்னா இப்ப எனக்குன்னு ஒரு தனி வில் இருக்குன்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். ஆனா நான் இந்த ஹிரண்ய கர்ப்பனோட கனவுல ஒரு பாத்திரம், நான் ஆப்ஜெக்ட். அப்ப என்ன ஆகுது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பிரளயம்லாம் நடக்கிறத ஒரு நாளை, அதாவது அந்த இடத்துல வந்து அந்த ஹிரண்ய கர்ப்பனோட பிரின்சிபிள்ல அப்படி ஒரு சலனம் ஏற்படுறது, அவரோட சரீரத்துக்குள்ள ஒரு சலனம் ஏற்படுறது, அது வெளியில அப்படி தெரியறது.
ஸோ அது வந்து சின்ன சின்ன இதுக்கே இப்படி இருக்கு. ஒரு நாள் என்ன ஆகும்னா அந்த ஹிரண்யகர்ப்பனே தனக்குள்ள தான் ஒடுங்கிறது, அதுதான் பிரம்ம பிரளயம். சரி, இப்ப பிரம்ம பிரளயம்னு இன்னொரு வார்த்தையை கொண்டு வந்துட்டேன். இதெல்லாம் ரொம்ப டெக்னிக்கலான வார்த்தை, நான் சொல்றதெல்லாம் புரியலனாலும் நீங்க கேட்டுட்டு எல்லாம் உள்ள போயிடும். ஏன்னா அது நம்ம சரீரம், அது நம்ம எல்லாருக்கும் நம்ம போய் ஒடுங்குற சரீரம். இப்ப ராத்திரி நம்ம போய் எல்லாரும் எங்க ஒடுங்குறோம்? நித்திய பிரளயம். நித்திய பிரளயம் ராத்திரி. டைப் ஆஃப் பிரளயம் பாகவதத்துல வருது. நித்திய பிரளயம் இருக்கு, அப்புறம் நைமித்திக பிரளயம் இருக்கு, அப்புறம் வந்து பிரம்ம பிரளயம் இருக்கு, அப்புறம் வந்து ஆத்தியந்திக பிரளயம், மோட்சத்துக்குன்னு ஒரு பிரளயம் நேம் சொல்றோம், அதை விட்டுருவோமே. இப்போ வந்து என்னன்னா இந்த கல்பாந்திர பிரளயம்னு ஒண்ணு இருக்கு, பிரம்மகல் பிரளயம்னு ஒண்ணு இருக்கு, நித்திய பிரளயம்னு ஒண்ணு இருக்கு. நித்திய பிரளயத்துல வந்து நம்ம ஒடுங்குற இடம் வந்து தூக்கம், கனவில்லாத தூக்கத்துக்கு வந்து காரண சரீரம், அங்கதான் ஹிரண்யகர்பனும் ஒடுங்குறான். அந்த இதுல இருந்து நம்ம திரும்பியும் அடுத்த நாள் சிருஷ்டி நமக்கு ஆரம்பிக்கிறது. இது இண்டிவிஜுவல் லெவல்ல. இதுவே வந்து காஸ்மிக் லெவல்ல வந்து பிரம்மா தூங்க போயிட்டாருன்னா என்ன ஆகும்னா கல்பா கல்பாந்த கல்பம் அப்படின்னு சொல்லி கல்பாந்திர பிரளயம் அப்படின்னு சொல்றான். அப்ப என்ன அப்படின்னா நீ நான் கிடையாது, நம்ம எல்லாரும் மொத்தமா தூங்க போயிடுறோம். இதுல என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னாக்க நம்மளோட கர்மாவெல்லாம் அப்படியே இருக்கும், கவலைப்படாதீங்க. நீங்க என்ன ஒருத்தருக்கு வந்து இப்ப போய் வந்து ஒரு பிச்சைக்காராளுக்கு நீங்க வந்து ஒரு அன்னதானம், ரா பிச்சைக்காராளுக்கு வந்து சாதம் போட்டு அன்னதானம் பண்ணிருக்கேன், அந்த புண்ணியம் இருக்குன்னா அது எங்கேயும் கணக்குல போவே போகாது. நம்ம போய் ஒடுங்கிட்டா அடுத்த சிருஷ்டி வரும் பாருங்க, அதுல வந்து உங்களுக்கு அந்த சௌகரியம் அந்த அந்த எஃபெக்ட் இருக்கும். ஏன்னா நான் பண்றேன் அப்படின்னு நினைச்சு நம்ம பண்ண அந்த கர்மாவுக்கு எல்லாம் வந்து நமக்கு அந்த ஒரு புண்ணிய பாபங்கள் இருக்கும். நம்ம பண்ண டிவோஷன் அந்த சம்ஸ்காரம்லாம் ஒவ்வொருட ஜீவனோட தான் அப்படியே இருக்கும். ஆனா லயத்துல இருப்போம் எல்லாரும். அதுதான் வந்து என்ன கல்பாந்திர பிரளயம். ஸோ இப்ப நடக்கிறதெல்லாம் வந்து என்னன்னாக்க டிரான்ஸ்ஃபர்மேஷன். இதெல்லாம் வந்து பிரளயம் கிடையாது. பிரளயம் அப்படிங்கிறத நம்மளால தாங்கவே முடியாது. அது எப்படி ஏற்படும் அப்படின்லாம் வந்து போட்டிருக்கு பாகவதத்துல எல்லாம். அதாவது நூறு வருஷத்துக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து டிராட் வரும், ஃபேமின் வரும், எதுவுமே வந்து யாருக்கும் சாப்பிட கிடைக்காது, ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சு சாப்பிட்டுப்பா. அதுக்கப்புறம் வந்து சூரியன் வந்து அந்த வெப்பத்தை அப்படியே கடல்ல இருக்கிற தண்ணி எல்லாம் உள்வாங்கிக்கும் போது வெப்பம் நிறைய ஆகி டொர, அதாவது ரெயின் கண்டினியூஸா ஒரு ஹண்ட்ரட் இயர்ஸ், கண்டினியூஸா ஹண்ட்ரட் இயர்ஸ் ரெயினே இல்லாம, அப்புறம் கண்டினியூஸா ஹண்ட்ரட் இயர்ஸ் ரெயின், இப்படிலாம் பல இதுல போய் வந்து அந்த மகத்தத்துவம் ஒடுங்கி ஒடுங்கி பிரளயம் ஏற்படும் அப்படின்லாம் வந்து பாகவதத்துல எல்லாம் இருக்கு. பாகவதத்துல வந்து I think tenth கண்ட்ரோல்ல வந்து இதை பத்தி நிறைய இருக்கு. அதுல என்ன அப்படின்னாக்க பிரம்மாவோட ஆயுஸ் ஆயுஸ் அப்படின்னு சொல்றாலே ஹிரண்யகர்பனோட ப்ராடக்ட் தான் பிரம்மா. நம்ம எல்லாரையும் படைச்சது அந்த காஸ்மிக் எல்லா கூட்டுக்கலவை, அந்த ஒரு குரூப், அந்த அந்த sum and substance of all people. அப்ப அந்த பிரம்மாவுக்கு வந்து இப்போ வந்து ஒரு நாள் அப்படின்னா பிரம்மாவுக்கு மொத்தம் ஃபோர் தௌசண்ட் யுகம் போகணும் காலம்பர பொழுதுக்கு. அதே மாதிரி ஃபோர் தௌசண்ட் இயர்ஸ் வந்து ஃபோர் தௌசண்ட் யுகாஸ் வந்து அவர் தூங்க போயிடுறார். அவர் தூங்க போறது தான் கல்பாந்திர பிரளயம். அதுல வந்து ஓம் பூஹு ஓம் புவஹ ஓம் சுவஹ இந்த மூணு லோகமும் போயிடும். பூலோகம், புவர்லோகம், சொர்க்கலோகம் இதெல்லாம் வந்து போய் அட ஒடுங்கி போயிடும் மகத் பிரம்மா பிரம்மா தூங்க போகும்போது. அப்பவும் நம்மளோட அன்மேனிஃபெஸ்ட் ஃபார்ம்ல தான் நம்மளாம் இருப்போம். அதுக்கப்புறம் பிரம்மா அடுத்த நாள் எழுந்திருக்கும் போது சிருஷ்டி பண்ண ஆரம்பிக்கும் போது தான் திருப்பி அத்தனையும் நம்ம கிளம்பி வரும். அப்பதான் வந்து பதினாலு மன்வந்தரங்கள், பிரஜாபதி எல்லாம் தனித்தனியா, இந்திரன் எல்லாரும் வருவா. அப்போ இதெல்லாம் நினைச்சு பார்க்கும்போதே மைண்ட் பிளாகிங்கா இருக்கு. அதனாலதான் அப்பர் பெருமான் சொன்னார், ஒரு கோடி பிரமரும் நுந்தினர் ஆறு கோடி நாராயணன் அங்கனே.
எருகங்கை மணலெண்ணில் இந்திரர் ஈடிலாதவன் ஈசன் ஒருவனே அப்படின்னு வந்து அப்பர் பாடியிருக்கார். அதனால ஏறு ஏறு கங்கை மணலெண்ணில் இந்திரர் நூறு கோடி பிரமரும் நுந்தினர் அப்படின்னா எத்தனை பிரம்மா போயிட்டு வந்திருக்கா பாருங்க. ஒரு பிரம்மாவுக்கே அவரோட ஒரு பகல் பொழுதுக்கே நாலாயிரமும் போகணும். அப்போ இப்ப இருக்கிற பிரம்மாவுக்கு வந்து ஃபிஃப்டி ஃபர்ஸ்ட் இயர் நடக்கிறது அப்படின்லாம் கூட நம்ம சாஸ்திரத்தை சொல்லியிருக்கா. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து நம்மளுக்கு பார்க்கும்போது நம்மளோட டைமென்ஷன்லேருந்து ஒண்ணுமே புரியாதுதான். Because நம்ம வந்து ஒரு எறும்பா இருந்துட்டு நம்ம வந்து ஒரு எறும்பு வந்து சிங்கிள் டைமென்ஷனா அதை எப்படி டூ டைமென்ஷனல் த்ரீ டைமென்ஷனல் ஆப்ஜெக்ட்ஸை கற்பனை பண்ணிக்க முடியும்? கற்பனை பண்ணிக்க முடியாது. அப்போ நம்ம த்ரீ டைமென்ஷன்லாம் இருந்துட்டு செவன் எயிட் டைமென்ஷன்ஸாக இருக்கிறதா கற்பனை பண்ணிக்கிறோமோ என்னமோ தெரியல. நம்மளால கான்செப்டுவலிக்குள்ளே யூகிக்க முடியாது. இப்போ வந்து என்னன்னா இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்பொழுது வந்து நம்ம சிற்றறிவுக்கு எட்டுறதை வச்சுட்டு நம்ம வந்து எதையுமே சொல்ல முடியாது. இதெல்லாம் வந்து ஈஸ்வரன் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக பண்றார். ஏன் ஒரு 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 ஏரியா, அந்த ஏரியாவில் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கிறது, அப்புறம் இன்னொரு ஏரியாவுக்கு போகிறது அப்படிங்கும்பொழுது இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிரளயம் மாதிரி தெரியாது. இப்போ மற்ற ஏரியாவில் இருக்கிறவாலாம் என்ன பண்ணணும், பிரார்த்தனை பண்ணிக்கணும். அப்பதான் நமக்கு ஒன்று வரும்போது மற்றவா பிரார்த்தனை பண்ணிப்பா. அப்போ ஈஸ்வரன் ஒரு இடத்துல நம்மளை வச்சிருக்காரு அப்படின்னா ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த இடத்துல வச்சிருக்காரு. நம்மளுடைய ஹெல்பிங் டெண்டன்சி, நம்மளுடைய உதவ குணம் எல்லாத்தையும் பார்க்கறதுக்காக, நமக்குள்ள காருண்யம் இருக்கான்னு பார்க்கறதுக்காக வச்சிருக்காரு. ஸோ இதெல்லாம் அப்படிதான் எடுத்துன்னு போகணும் அப்படின்னு சொல்லி எனக்கு தோன்றது. இப்போ நான் சொன்னதுல வந்து உங்களுக்கு எதுவுமே புரியலைனாலும் ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தருக்கு நடந்தாக்கா அது ஓகே சார். நிறைய பேருக்கு நடந்ததுன்னா சமஷ்டின்னு பேர். சமஷ்டி கர்மா, இது எல்லாமே சமஷ்டியா கலெக்டிவா நம்ம பண்ணத்தோட எஃபெக்ட் இது. ஸோ வந்து அதனாலதான் கலெக்டிவா பூஜை பண்றோம். கூட்டு பிரார்த்தனை, கூட்டு பிரார்த்தனைனா கடவுள் பிரார்த்தனை தான். நீங்க வந்து மாரியம்மன் கடவுளை பூஜை பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னாக்க, you are worshipping the entire world. ஏன்னா வந்து அந்த விராட் தத்துவம், ஹிரண்யகர்ப்ப தத்துவத்தை தான் நீங்க ஒர்ஷிப் பண்றீங்க. அதனால identify yourself always with Hiranyagarbha. இண்டிவிஜுவலா இருந்தா இண்டிவிஜுவலுக்கு மோட்சமே கிடையாது. ஏன் அப்படின்னாக்க அந்த இண்டிவிஜுவல் வந்து ஒரு மைரேஜ் கிடையாது. இந்த கலெக்டிவ் சிருஷ்டிக்கு தான். ஹிரண்ய கர்ப்பத்தோட ட்ரீம்ல நம்ம ஒரு ஆப்ஜெக்டா இருக்கும்பொழுது நமக்கு எப்படி ஒரு ஃப்ரீ will இருக்க முடியும்? ஸோ அவன் பார்த்து கனவை கலைச்சு விட்டாதான் உண்டு. ஸோ அந்த மட்டும் புரிஞ்சாலே போதும். லாபமே கபர லாபமே நூற்று லாபமே நூற்றுனே அருணாச்சலா, ஏன் இந்த உறக்கம் இணைப்பெருக்கு எதுவோ உனக்கு அருணாச்சலா, கௌதமர் போற்றும் கருணை மாமலையை கடைக்கணை தாழ்வாய் அருணாச்சலா, சையனத்தல்லில் சேவனை சுடுமலால் உய்வகேதரே அருணாச்சலா, என்போலும் தீனரை இன்புற காத்தினி என்னாலும் வாழ்ந்துள்ள அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.